ஆந்திராவில் 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். இந்த விழாவில் பங்கேற்க தில்லியில் இருந்து விமானம் மூலம் விசாகப்பட்டினம் சென்ற பிரதமரை மாநில ஆளுநர் அப்துல் நசீர், முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து வாகனத்தில் பேரணியாக சென்ற பிரதமரை வழிநெடுகிலும் பொதுமக்கள் நின்று மலர்தூவி உற்சாகமாக வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் 1,85,000 கோடி ரூபாய் முதலீட்டில் பசுமை ஹைட்ரஜன் மைய திட்டத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். மேலும் திருப்பதி மாவட்டத்தில் சென்னை பெங்களூரு தொழில் வழித்தடத்தின் கீழ் கிருஷ்ணப்பட்டினம் தொழில் பகுதிக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். இந்த திட்டம் சுமார் 10,500 கோடி ரூபாய்க்கு உற்பத்தி முதலீடுகளை ஈர்க்க அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சுமார் 1 லட்சம் நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். விழாவில் பேசிய பிரதமர் narendramodi 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி புதிய திட்டங்களை தொடங்கி வைப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இதன் மூலம் ஆந்திர பிரதேசம் வளர்ச்சியை நோக்கி நடைபோடும் என நம்பிக்கை தெரிவித்தார். ஆந்திர மாநில இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். டங்ஸ்டன் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதி வழங்காது என்று நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு உறுதிபட தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அரசின் நிலைப்பாடு குறித்து விளக்கம் அளித்து பேசினார். அப்போது மதுரை மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஆரம்பத்தில் இருந்தே அரசு எதிர்த்து வருவதாக கூறினார். இந்த திட்டத்திற்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு ஏற்கனவே அனுப்பியிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். HMPV தொற்று குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது பதிலளித்து பேசிய மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இது 50 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டறியப்பட்ட வைரஸ் என்றும் மேலும் மக்கள் பதற்றம் அடைய தேவையில்லை என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மகா கும்பமேளாவை ஒட்டி ஆகாஷ்வாணி, தூர்தர்ஷன் சார்பில் சிறப்பு பாடல் வெளியீட்டு விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பங்கேற்றார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் வரும் 13ஆம் தேதி முதல் பிப்ரவரி 26ஆம் தேதி வரை மகா கும்பமேளா நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பிரயாக்ராஜிற்கு வந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் மகா கும்பமேளாவை ஒட்டி ஆகாஷ்வாணி, தூர்தர்ஷன் சார்பில் சிறப்பு பாடல் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பாடல் வெளியீட்டு விழா தில்லியில் இன்று நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கலந்து கொண்டு பாடலை வெளியிட்டார். விழாவில் பிரசார் பாரதி தலைவர் நவ்னீத் குமார் சேகல், பிரசார் பாரதி தலைமைச் செயல் அலுவலர் கௌரவ் திவேதி, தூர்தர்ஷன் தலைமை இயக்குநர் காஞ்சன் பிரசாத், ஆகாஷ்வாணி தலைமை இயக்குநர் பிரக்யா பாலிவல் கவுர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சென்னை தி.நகரில் உள்ள பாஜக தலைமையகம் கமலாலயத்தில் இன்று மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் தலைமை வகித்தார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன், மாநில தலைவர் அண்ணாமலை, மேலிட பார்வையாளர் சுதாகர் ரெட்டி, முன்னாள் தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், மையக்குழு கூட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக கூறினார். பின்னர் பேசிய வானதி சீனிவாசன், பாலியல் வன்கொடுமைக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்றும், மாநில அரசின் விசாரணை மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும், சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். நேபாள திபெத் எல்லையில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 126ஆக உயர்ந்துள்ளது. நேபாளத்தின் வடகிழக்கில் உள்ள லோபுச் பகுதியில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 7.1ஆக பதிவாகியது. இந்த நிலநடுக்கத்தால் நேபாள திபெத் எல்லையில் பலத்த சேதம் ஏற்பட்டது. கட்டடங்கள் இடிந்து விழுந்தது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 126ஆக அதிகரித்துள்ளது. மேலும் ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்தவர்களில் பலரது நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. நிலநடுக்கத்தில் சுமார் 3600க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலும் சேதமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.